தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, microsoft கோளாறால் சென்னையில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் விமான பயணிகள் தவிப்படைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தி அறையிலிருந்து பாலவேல் சக்கரவர்த்தி இணைகிறார். பாலவேல், இனி உங்களிடம்.
நன்றி மோனிஷா. மைக்ரோசாப்டினுடைய 365 அவுட்லுக் உள்ளிட்ட செயலிகளை பயன்படுத்தக்கூடிய கணினிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மைக்ரோசாப்டுக்கு சைபர் செக்யூரிட்டி வழங்கி வரக்கூடிய கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்தினுடைய அப்டேட் செய்த கணினிகள்ல இந்த பிரச்சனை இருப்பதன் காரணமாக இது ஒரு global outage, உலகம் முழுவதுமான பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அந்த வகையில மிக முக்கியமாக microsoft கணினியை பயன்படுத்தக்கூடிய வங்கி, விமானம் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இதன் காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டிருப்பதால் அந்தந்த விமான நிலையங்களில் பயணிகள் தவிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. சென்னையிலிருந்து தற்போது ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் விமான நிலையத்திலிருந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் தமிழரசி. தமிழரசி, தற்போது வரைக்கும் எத்தனை விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது? பயணிகளுக்கு விமான சேவை வழங்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன பதிலளித்திருக்கிறார்கள்? தமிழரசி.
பாலா, மதியம் 12 மணியிலிருந்து இந்த பிரச்சனை என்பது ஏற்பட்டது. அதன் பிறகு 4 மணி வரை விமானங்கள் தாமதமாக புறப்பட்டது.
ஏற்பட்டது. அதன் பிறகு 4 மணி வரை விமானங்கள் தாமதமாக புறப்பட்டது. 12 மணியிலிருந்து 4 மணி வரை போர்டிங் பாஸ் வழங்குவதில் பிரச்சனை ஏற்பட்டது. அதன் காரணமாக கையில் எழுதி கொடுத்தனர். இதனால் தாமதமாக விமானங்கள் 4 மணி வரை புறப்பட்ட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டது. அதன் பிறகு 5 மணிக்கு மேல் புறப்படக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இண்டிகோ விமானங்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து இண்டிகோ விமானங்கள் அதிக அளவில் இயக்கப்படுகின்றன. அதன்படி 5 மணிக்கு மேல் 5:10க்கு பெங்களூரு செல்லக்கூடிய இண்டிகோ விமானம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல புவனேஸ்வர், கோவா, தில்லி, கோவை, மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது 5 மணிக்கு மேல் செல்லக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில விமானங்கள் தாமதமாக புறப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் விமான நிலையத்திற்கு வந்திருக்கக்கூடிய பயணிகள் அந்தந்த விமான சேவை நிறுவனங்களை அணுகி அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை கேட்டு பெறுகின்றனர். பெரும்பாலான பயணிகள் விமானம் ரத்தான தகவல்கள் தெரியாமல் விமான நிலையத்திற்கு வந்து அதன் பிறகு அந்த விவரங்களை கேட்டறிந்து வருகின்றனர். பல்வேறு பயணி பயணிகள் தொலைக்காட்சிகளில் இந்த செய்தி வெளியான பிறகு அதை பார்த்து விமான நிலையம் வந்து அதன் தகவல்களை கேட்டறிந்து வருகின்றனர். இங்கு வரக்கூடிய பயணிகளுக்கு விமான சேவை நிறுவனங்கள் மாற்று விமானம் இன்று மாலை அல்லது நாளை இந்த பிரச்சனை சரியான பிறகு மாற்று விமானம் வழங்கப்படும், அதில் பயணிக்கலாம் அல்லது அவர்கள் டிக்கெட்டுக்கு செலுத்திய தொகை பெற்றுக்கொள்ளலாம் என்ற இரண்டு அவங்களுக்கு வாய்ப்புகளை கூறுறாங்க. இதுல மாற்று விமானம் வழங்கப்பட்டால் தேவைப்பட்டால் அதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று தகவல்களை தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் கூட இந்த பிரச்சனை எப்போது சரியாகும் என தெரியாது. எனவே அதன் பிறகு மாற்று விமானம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று இந்த விமான சேவை நிறுவனங்களால் கூறப்படுகிறது. பெரும்பாலான பயணிகள் அந்த விமான டிக்கெட்டுகளை ரத்து செய்து பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதாக கூறுகின்றனர். அதன்படி இங்கு வரக்கூடிய பயணிகள் நீண்ட நேரமாக காத்திருந்து தற்போது அவதி உறக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நம்ம இங்க பயணிகள் நீண்ட வரிசையில காத்திருக்கிறத பாக்குறோம். நம்ம பயணிகள் இடம் கேட்கலாம். சார், இப்போ நீங்க எங்க போக வந்தீங்க? இப்போ உங்களோட பிளைட் கேன்சல் சொல்லியிருக்காங்களா, டிலே சொல்லியிருக்காங்களா, என்ன சொல்லியிருக்காங்க?
டிலேவா கேன்சல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. கல்கட்டா போகணும் நான் ஆக்சுவலாக. அதுக்கு தான் டிக்கெட்காக பார்க்க போகிறேன். ஆன்லைனில் டிக்கெட் பண்ணது எல்லாமே வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ நான் மேனுவல் டிக்கெட்காக போயிட்டுருக்கேன், வெயிட் பண்ணுறேன்.
ஸோ இன்னும் நிறைய பயணிகளுக்கு அந்தந்த விமான நிறுவனங்கள் குறித்த நேரத்திற்கு விமானங்கள் புறப்படுகிறதா அல்லது ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா அல்லது தாமதமாக புறப்பட்டிருக்கிறதா உள்ளிட்ட எந்த தகவலும் இது வழங்கப்படவில்லை என்றும் விமான நிலையத்திற்கு வந்த பிறகு இது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெறுகின்றன. எனவே நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய விமானத்தின் நிலை என்ன என கேட்டறிந்து வருகின்றனர். இந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணிகள் விமான நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்து அவர்களுடைய குறித்த நேரத்தில் அவர்களுடைய பயணம் மேற்கொள்ள முடியாததால் பாதிப்படைந்திருக்கின்றனர். பாலா.
நன்றி தமிழரசி விரிவான விவரங்களுக்கு. இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 170 விமானங்களினுடைய சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை விமான நிலையத்தை பொறுத்தவரைக்கும் 8 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டு 20க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக இயக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. microsoft கோளாறு சரி செய்யப்பட்டு விரைவில் இந்த பிரச்சனை, அதாவது மாற்று விமானங்கள் இயக்கப்பட்டு பயணிகள் அந்த விமானங்கள் மூலமாக அனுப்பி வைக்கப்படுவார்கள் என்கிற தகவலும் வெளியாகிறது. விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மோனிஷா, இனி மற்ற செய்திகள் நீங்க தொடரலாம்.